ஹலோ கைஸ், சில பிபி டேப்லெட்ஸை டாக்டர்ஸ் ஏன் நைட் எடுத்துக்கிற சொல்றாங்கன்னு தெரியுமா? இதை சும்மா ரேண்டமா சொல்றது இல்ல. இதுக்கு பின்னால ஹார்ட் அட்டாக் வராம உயிரை பாதுகாக்கிற முக்கியமான சயின்ஸ் இருக்கு. இருந்தாலுமே இதோட பாதிப்புகள் தெரியாம நிறைய மக்கள் பிபி டேப்லெட்ஸை சரியாவே எடுத்துக்கிற மாட்டாங்க. சில பிபி டேப்லெட்ஸை நைட் எடுத்துக்கிறப்ப எப்படி நம்மளோட உயிரை பாதுகாக்குதுன்னு இந்த வீடியோல சொல்ற கேளுங்க. ஆக்சுவலி நம்மளோட பாடி சிர்காடியம் ரிதம் சொல்ற பயாலஜிக்கல் கிளாக்கை பேஸ் பண்ணி தான் ஒர்க் ஆகும். அதனால நம்மளோட பிளட் பிரஷர் மார்னிங் அதிகமாகவும் நைட்டு தூங்குறப்ப கம்மியாகவும் இருக்கும். இதை டிப்பிங் பிளட் ப்ரெஷர்னு சொல்லுவாங்க. பட் சில பேருக்கு நைட்டு தூங்குறப்பவும் பிளட் ப்ரெஷர் கம்மியாகாம அதிகமாகவே இருக்கும். இதை நான் டிப்பிங் பிளட் ப்ரெஷர்னு சொல்லுவாங்க. அண்ட் இது ரொம்பவே உயிருக்கு ஆபத்தானது. ஏன்னா இந்த ரீசனால தான் மெயினா நைட் இல்லைன்னா இயர்லி மார்னிங் ஹார்ட் அட்டாக் வரும். ஸோ இந்த டேஞ்சரஸான நான் டிப்பிங் பேட்டர்னை சரி பண்றதுக்கு தான் டாக்டர் சில பிபி டேப்லெட்ஸை நைட் எடுத்துக்கிற சொல்றாங்க. அதே மாதிரி தான் எல்லா பிபி டேப்லெட்ஸையும் நைட் எடுத்துக்கிறதும் தப்பு. ஏன்னா பிளட் ப்ரெஷர் ட்ரீட்மெண்ட்ல டைமிங் ரொம்பவே முக்கியமானது. அதனால உங்களோட டாக்டர் சொல்ற இன்ஸ்ட்ரக்ஷன்ஸை மட்டும் ஃபாலோ பண்ணுங்க. ஸோ that's it guys. இந்த இன்ஃபர்மேஷன் யாரோட லைஃபையாவது சேவ் பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா வீடியோவை லைக் பண்ணிட்டு ஷேர் பண்ணுங்க. அண்ட் இது மாதிரி யூஸ்ஃபுல்லான மெடிக்கல் ரிலேட்டட் வீடியோஸ் பார்க்கறதுக்கு மறக்காம என்னோட பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க. And thank you for வாட்சிங் my videos.